S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி டைப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல குறுங்காலில் அழகில் சிறந்த தரமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு. ஜெஸ்ஸி டைப்பில் குறுங்காலில் நல்ல கலர் பேட்சில் மூன்று கலர் கலந்தா போல் செவலை வெள்ளை, இந்த முகத்தில் லைட்டாக வந்து பிளாக் கலந்தா போல் நல்ல அருமையான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது நல்ல அருமையான கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பன்னிரெண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லாவே மடி எடுக்குங்க. இந்த மாட்டில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, குறைவான தீவன செலவில் நல்ல கறவை திறன் தாராளமாகவே எடுத்துக்கலாம். அழகு குறையில்லாத சூப்பரான ஒரு செவலை வெள்ளை கலந்த மாடு, நல்ல மடி எடுக்கும் அப்படின்றாரு. பன் பதினைந்து லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, பன்னிரெண்டு நாள் டைம் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து மாடு தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரேங்க அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல ஒரு தரமான மாடாக வேணும், செவலை வெள்ளை பிளாக் கலந்தா மாதிரி வேணும், குறுங்காலில் வேணும், அழகிய முகலட்சணத்தில் வேணும், கம்மியான தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல மாடாக பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடுங்க, நல்லா சாதுவாக இருக்கும். மாட்டை பொறுத்த அளவில் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றதையும் இந்த மாட்டுக்கார் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. தண்ணி தீவனம் நல்லா பட்டாசாக எடுத்துக்கும் அப்படின்றதையும் சொல்கிறாரு மாட்டுக்காரு. முகலட்சணம் பாருங்கள், நல்லா கிளி கொம்போட குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் அழகாக இருக்குது. இன்னும் மடி இன்னும் நல்லாவே பன்னெண்டு நாட்களில் கூடுதலாக எடுக்கும், நல்லா அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்காரு மாட்டுக்காரரு. இன்னும் இந்த மாட்டோட விற்பனை விலை மட்டும்தான் பாக்கி. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கூட தரலாம். மாடு பிடிச்சிருக்குன்னு கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. எல்லா ஏரியாவுக்கும் மாட்டை சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துட்டு உங்கள்கிட்ட அமௌண்ட் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பிஃபோர் பேனாலும் சரி, அவரையே கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படல அப்படின்னாலும் உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.